அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, நீங்க தமிழர் தான். ஆனா உங்க தூத்துக்குடியிலும் தென் சென்னையிலும் தமிழ்நாட்டு மக்கள் தான் தோக்கடிச்சாங்க. ஏன்னா நீங்க சங்கி. தமிழன் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும் சி பி ராதாகிருஷ்ணன் என்ன வெங்காயத்துக்கு முதல்ல ஆதரிக்கணும்? இனிப்பா இருக்கின்றதுக்காக விஷத்தை எடுத்து குடிச்சிட முடியுமா? தமிழா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக சி பி ராதாகிருஷ்ணன் போன்ற சனாதன சங்கி அயோக்கியன்களை ஆதரிக்கவே முடியாது. ஆதரிக்கப்பட வேண்டிய திப்பு சுல்தானா எட்டப்பனா பண்ணை அடிமைத்தனம் செய்தவர்கள் எல்லாம் தமிழர்கள் அப்படின்றதால அவர்களை ஆதரிப்பீர்களா? தமிழர்களுடைய எந்த வாழ்வுரிமை போராட்டத்துக்கு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு போராடினாரு? தமிழன் அப்படின்றதுனாலயே சி பி ராதாகிருஷ்ணன் நீங்க ஆதரிக்கணும்னு சொல்லிடுறீங்களே, அவர் யாருக்காக நின்னு பேச போ தமிழர்களுடைய நலனுக்காக பேச போறாரா? தமிழ்நாட்டுல தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் வந்துட்டு உறுதியாக நீட் தேர்வு வேணான்னு சொல்றாங்களே, அவர்களுக்கு துணையாக சி பி ராதாகிருஷ்ணன் நிப்பாரா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜெகதீப் அவர்களை வந்துட்டு குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் அறிவிச்சீங்களே, அப்பொழுது ஏன் சி பி ராதாகிருஷ்ணன் தமிழன் சொல்லிட்டு ஒடிசா போன்ற வட மாநிலங்களுக்கு போனா தமிழர்களை வந்து மொழி வெறியர்களாக காட்ட வேண்டியது, தமிழர்களை ரவுடிகளாக சித்தரிப்பது, தமிழர்களை திருடர்களாக சித்தரிக்கின்ற வேலையை வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் அமித்ஷா போன்ற அயோக்கிய கூட்டங்கள் உங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய ராஜா ரவி பாசில சொன்னாக்கா ரெண்டு கிரிமினல்கள் வந்து செஞ்சிட்டு இருக்கிறானுங்க. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவராக இருந்த திரு ஜெகதீப் அவர்கள் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மற்றும் அமித்ஷாவின் மிரட்டல்கள் அச்சுறுத்தல்களுக்கு அஞ்சி போய் தன்னுடைய பதவி காலம் முடிவதற்கு முன்பாகவே பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு போயிட்டு அவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமேட்டு அடுத்த குடியரசு துணைத் தலைவராக யாரை வந்துட்டு அறிவிக்க போறாங்க அப்படின்னு தொடர்ந்து ஒரு கேள்வி எழுப்பப்பட்டு இருக்கும் போது பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்துட்டு குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக நிறுத்தலாம் அப்படின்னு சொன்ன நிமிடத்தில் இருந்து அனைவருடைய குறியும் பாத்தீங்கன்னாக்கா திமுகவின் பக்கமே திரும்பியது. திமுக இப்போது என்ன செய்ய போகிறது? bjp வந்துட்டு சி பி ராதாகிருஷ்ணனை துணை ஜனாதிபதி தேர்தலுக்கு வந்துட்டு வேட்பாளராக நிறுத்தியது ஓட்டு வேட்டை பண்ணணும் அப்படின்ற ஒரு கணக்கை போடாத தொடர்ந்து ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் நன்மை செய்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு போலி பிம்பத்தை கட்டமைச்சு அது மூலியமா ஓட்டு அறுவடை செய்யணுமா, அது அது மூலியமா ஓட்டு அறுவடை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பார்த்துட்டே இருக்காங்க. அதே சமயத்துல நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி அறிவிக்கின்ற எந்த ஒரு நபரையுமே திமுக வந்துட்டு ஆதரிக்கவும் செய்யாது. அதை விட முக்கிய இந்திய கூட்டணி என்ன நிலைப்பாடு எடுக்குமோ அதுக்கு வந்துட்டு தான் திமுக வந்துட்டு உடன்படும். இந்தியா கூட்டணி வந்துட்டு உருவாக்கப்பட்டதுல அதிகப்படியான பங்கு திமுகவுக்கு விசிகாவுக்கு இருக்கும்போது திமுக இந்தியா கூட்டணியுடைய ஒற்றுமையில வந்துட்டு எந்தவித விரிசல் விழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து உறுதியா இருக்கிறார். இந்தியா கூட்டணியுடைய நிலைப்பாடு எங்களுடைய நிலைப்பாடுன்னு சொல்லிட்டு வெளிப்படை சி பி ராதாகிருஷ்ணன் போன் பண்ணி முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் குறித்து ஆதரவு கேட்டபோது வெளிப்படையாகவே அவர் வந்து சொல்லிட்டாராமா, இந்தியா கூட்டணி என்ன முடிவெடுக்கோ அதுதான் திமுகவின் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக சங்கிகளும் அதனுடைய அடிமை நாய்களா இருக்கக்கூடிய அண்ணா திமுகவும் எடப்பாடி பழனிசாமி தமிழர் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக திமுக வந்துட்டு இந்த இடத்த சி பி ராதாகிருஷ்ணனை ஆதரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் நேற்றைய பிரஸ் மீட்ல இந்தியா கூட்டணியின் சார்பாக ஐயா சுதர்சன் அவர்கள் வந்து ஆந்திராவில இருந்துட்டு ஐயா சுதர்சன் அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே பொங்கி போயிட்டு திமுகவினுடைய இரட்டை நிலைப்பாடு, தமிழரான அப்துல் கலாம் அவர்கள் வந்துட்டு குடியரசுத் தலைவராக ஆவதற்கு திமுக வந்துட்டு பெரிய இடைஞ்சல் பண்ணுது. அப்துல் கலாம் அவர்கள் முதல் முதலில் குடியரசுத் தலைவராக ஆவதற்கு முழு முதலாக எல்லா வேலைகளும் செய்தது திமுகவினுடைய அப்போதைய தலைவர் திரு கலைஞர் அவர்கள். அவர்களும் இந்தியாவினுடைய தற்போது தற்போது முதல்வராக இருக்கக்கூடிய சந்திரபாபு அவர்கள், இவர்கள் இருவருடைய கூட்டு முயற்சியால தான் அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்க அப்துல் கலாம் அடையாது முதல் பதவிக்காலம் முடிவடையும் போது மீண்டும் இரண்டாவது முறையாக ஜனாதிபதியாக அப்துல் கலாமை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படும் போது இல்ல, டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பிறகு யாருக்குமே வந்துட்டு இரண்டு முறை வந்துட்டு ஜனாதிபதி பதவி கொடுக்க கூடாது அப்படின்றது ஒரு மரபாவே நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயா அப்துல் கலாம் அவர்களுக்கு வந்துட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்போதைய அரசு நிலைப்பாடுகள் காரணமாக காங்கிரஸ் கட்சி அறிவித்தது. அதையே வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்போதே வந்து பாத்தீங்கன்னா திமுகவும் ஐயா கலைஞரும் வந்துட்டு ஆமா இதுதான் சரின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து இது பண்ணாங்க. அந்த மரபை வந்துட்டு மீறக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பண்ணாரே தவிர என்னமோ அப்துல் கலாம் மீது வந்துட்டு ஐயா கலைஞர் அவர்களுக்கு வன்மம் இருப்பது போலவும் காழ்ப்புணர்ச்சி இருப்பது. அப்துல் கலாம் வந்துட்டு ஐயா அப்துல் கலாம் வந்துட்டு இஸ்லாமியராக இருந்தாலும் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தோள்களை தடவி கொடுத்தாலும் ஐயா அப்துல் கலாம் மீது இன்னைக்கு வரைக்கும் பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகள் ஒரு விதமான உள்ளுக்குள்ள வன்மத்தை புதைத்து வைத்துக் கொண்டேதான் இருக்கிறாங்க. இதையெல்லாம் வச்சுட்டு தான் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா தமிழினத்துக்கு திமுக எதிராக செயல்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சி பி ராதாகிருஷ்ணனை திமுக தலைமை வந்துட்டு இந்த தேர்தல் தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதரித்தா திமுக தொண்டனே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படின்றதா இங்க யதார்த்தம். திமுக தொண்டன் இல்ல, தமிழ்நாட்டு மக்களுமே ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்றதா இங்க யதார்த்தம். இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு அவன் தமிழனா தெலுங்கனா அப்படின்ற நிலைப்பாட்டை எடுத்து பார்க்கல. அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு சொல்றோம், அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே நீங்க தமிழர் தான், ஆனா உங்க தூத்துக்குடியிலும் தென் சென்னையிலும் தமிழ்நாட்டு மக்கள் தான் தோக்கடிச்சாங்க. ஏன்னா நீங்க சங்கி, நீங்க வந்துட்டு bjp அப்படின்ற காரணத்துக்காக தான் உங்களை தோக்கடிச்சாங்களே தவிர நீங்க காங்கிரஸ்லயோ மற்ற கட்சிகளையோ இருந்து வேட்பாளர் போட்டுதான் இந்நேரம் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அதுதான் இங்க உண்மை. தமிழ்நாட்டு மக்கள் சித்தாந்த தெளிவோடு இருக்கிறதுனாலதான் யார் தங்களுக்கானவர்கள் அப்படின்னு முடிவு செய்து அவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்களே தவிர தங்களோட விருப்பத்துக்கு மாறாக ஏதாவது கட்சி தலைமை முடிவெடுத்தாலும் அதற்கு எதிராகவும் அவர்கள் உடனடியாக ரியாக்ட் பண்றாங்க அப்படின்றத இங்க யதார்த்தமா இருக்கு. தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே எல்லாரும் ஆதரிக்கும்னு சொல்லிட்டு ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்றாங்க, அக்கா தமிழிசை அவர்கள் சொல்றாங்க, அன்புமணி அவர்கள் சொல்றாங்க, எல்லாருமே சொல்ற தமிழன் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும் சி பி ராதாகிருஷ்ணன் என்ன வெங்காயத்துக்கு முதல்ல ஆதரிக்கணும். இன்னும் வெளிப்படையா சொல்றோம், முதல்வர் படத்துல வந்துட்டு ஐயா அனிஃபா வந்துட்டு ஒரு டைலாக் சொல்லுவாரு, இனிப்பா இருக்கின்றதுக்காக விஷத்தை எடுத்து குடிச்சிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்பா. அதுதான் இங்க உண்மை. தமிழன் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஒரு சங்கியை வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு ஆதரிக்க முடியாது. ஒரு சனாதனத்துக்கு துணை போற ஒருத்தனை ஆதரிக்கவே முடியாது. இன்னமும் உங்களுக்கு வந்து புரியுற மாதிரி சொல்லணும்னாக்கா, இந்த நாடு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆங்கிலேயர்கள் பிடியில சிக்கி கொண்டு இருக்கும் போது இந்த நாட்டுக்குள்ள சுதந்திர காற்று வீசணும் அப்படின்றதுக்காக இந்தியா முழுக்கவே பல பேரும் வந்து போராட்டம் பண்ணாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆங்கிலேயர்களுக்கு அடிமை சேவை செய்யணும்னு சொல்லிட்டு சில அரசர்களும் இருந்தாங்க. பல அரசர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆங்கிலேயர்களுக்கு எதிராக எதிர்த்து போரிட்டார்கள். அப்படி போரிட்டவர்கள் முக்கியமானவர் கர்நாடகத்தில இருந்த திப்பு சுல்தான் அவர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து வீர போரிட்டு மரணம் அடைந்தாரு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள சுதந்திரத்துக்காக போராடிய காட்டி கொடுத்த எட்டப்பன்களும் இருக்கிறாங்க. நம்முடைய கேள்வி எப்ப என்னன்னாக்கா, நாம கொண்டாடப்பட வேண்டியவர், ஆதரிக்கப்பட வேண்டியவர் திப்பு சுல்தானா எட்டப்பனா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது இல்லைங்களா? எட்டப்பன் வந்து கூனி குறுகி கட்டபொம்மனையும் அவரோடு இருந்த போராளிகளும் காட்டி கொடுத்தா ஆங்கிலேயனுக்கு அடிமை சேவகம் செய்து அடிமை சன்மானம் பெற்றுக்கொண்டு கட்டபொம்மனையும் அவரோடு இருந்த போராளிகளை காட்டி கொடுத்த எட்டப்பன் தமிழன்றனால அவரை கொண்டாடிடுவீங்களா அப்படின்றத நம்மளுடைய கேள்வியா இருக்குது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் விளக்கமா சொன்னாக்கா, தமிழ்நாட்டுக்குள்ள தஞ்சாவூர் பக்கம் பண்ணை அடிமைத்தனம் அதிகமாக இருந்தது இல்லைங்களா? அந்த பண்ணை அடிமைத்தனத்தை வந்துட்டு பெரும்பாலும் செய்தவர்கள் ஆண்ட ஜாதி தமிழர்கள் இந்த பண்ணை அடிமைத்தனத்துல அதிகமாக இருந்தாங்க. அவர்களை எதிர்த்துக்களை ஒன்று திரட்டி போராடியவர் இடதுசாரி சிந்தனையோடு இருந்து அந்த பன்னியர்களுக்கு கொத்தடிமை வேலை செய்து கொண்டிருந்த அந்த மக்களுக்காக நின்று போராடி ஐயா சீனிவாஸ் ஐயா சீனிவாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆந்திராவை சேர்ந்தவர், தெலுங்கு தாய்மொழி கொண்டவர். ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடினாங்கனாக்கா நீங்க யாரு ஆதரிப்பீங்க? இல்ல தமிழா இல்ல அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயா சீனிவாஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொத்தடிமைத்தனத்தை ஒழிக்கிறதுக்காக பண்ணை அடிமைத்தனத்தை எதிர்த்து சாமானிய மக்களுக்காக உழைத்தாரு அப்படின்றதுக்காக சாமானிய மக்களுக்காக உழைத்தவர் என்றாலும் ஐயா சீனிவாசன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆந்திராக்காரர், அவர் தெலுங்கர் அப்படின்றதுனாலையும் அவர் பார்ப்பனர் அப்படி அவர் தெலுங்கர் அப்படின்றதுனால அவரை வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்துட்டு நீங்க எதிர்ப்பீங்களா? அவரை வந்துட்டு நீங்க புறந்தள்ளுவீங்களா? அவரை வந்துட்டு எதிர்ப்பீங்களா? அல்லது அந்த பண்ணை அடிமைத்தனத்தை செய்தவர்கள் அனைவருமே தமிழர்கள், அதாவது பாத்தீங்கன்னா சக தமிழனையும் கொத்தடிமையாக பண்ணை அடிமைத்தனத்தில் வைத்திருந்தார், அந்த பண்ணை அடிமைத்தனம் செய்தவர்கள் எல்லாம் தமிழர்கள் அப்படின்றதால அவர்களை ஆதரிப்பீர்களா அப்படின்றத நம்மளுடைய கேள்வி. இன்னும் தெளிவாகவே சொல்றோம். ஐயா சி பி ராதாகிருஷ்ணன் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுடைய நலனுக்கு என்ன போராட்டத்தை இது வரைக்கும் நடத்தி இருக்கிறார். அவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகள் எல்லாமே பார்த்தா கலவரத்தை ஊக்குவிக்கக்கூடியது, மதச்சார்பின்மைக்கு எதிராக இருக்க வேண்டியது, இந்த மாதிரி விஷயங்களை கலந்து கொண்டுதான் பேசியிருக்கிறாரு. தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைக்காகவோ, காவிரி நீர் பிரச்சனைக்காகவோ, மேகதாது அணை விவகாரத்துக்காகவோ, முல்லை பெரியார் போராட்டத்துக்காகவோ, தமிழர்களுடைய எந்த வாழ்வுரிமை போராட்டத்துக்கு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு போராடினாரு? சங்கிகள் யாருதான் கலந்து கொண்டு போராடினீங்க இதுல வந்து பேசுறதுக்கு? தமிழன் அப்படின்றதுனாலயே சி பி ராதாகிருஷ்ணன் நீங்க ஆதரிக்கணும்னு சொல்லிடுறீங்களே, இந்த தமிழன் வந்துட்டு ஒரு வேளை நாளைக்கு எப்படி அவருடைய வெற்றி வாய்ப்பு உறுதியாக தான் இருக்கு, பாஜகவுல வெற்றி வாய்ப்பு உறுதியா இருக்கு, அவர் ஜெயிச்சுட்டு போயிட்டு அவர் யாருக்காக நின்னு பேச போற, தமிழர்களுடைய நலனுக்காக பேச போறாரா? தமிழ்நாட்டுல தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் வந்துட்டு உறுதியாக நீட் தேர்வு வேணான்னு சொல்றாங்களே, அதற்கு எதிராக தொடர்ந்து தமிழ்நாட்டு எம்பிகள் குரல் கொடுக்கும் போது அவர்களுக்கு துணையாக சி பி ராதாகிருஷ்ணன் நிப்பாரா? தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கு எதிராக ஒன்றிய அரசு கொண்டு வரப்போகின்ற அத்தனை நாசகர திட்டத்துக்கும் துணையாக நின்று கொண்டு அனைத்து விதமான வேலைகளும் செய்ய போறதா சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய வேலையா இருக்க போது இதுக்கு வந்து திமுக வந்துட்டு ஆதரிக்கணும் அப்படின்னு கேட்பதெல்லாம் உங்களுக்கே கூச்சமா. ஒன்னும் வெளிப்படையா சொல்றேங்க, சி பி ராதாகிருஷ்ணன் சனாதனத்தின் முகமாக இருக்கிறார், ஐயா சுதர்சன் அவர் வந்து பாத்தீங்கன்னா சமத்துவத்தின் முகமாக இருக்கிறார் அப்படின்னு கொள்ள இடதுசாரிகளும் திமுகவினரும் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் மொழியால பார்க்க மாட்டாங்க, கொள்கை ரீதியா சித்தாந்த ரீதியா அவர் யாருக்கு எந்த சித்தாந்தத்தை நிற்கிறோ அதற்கு ஆதரவாக தான் பார்ப்பாங்களே தவிர தமிழன் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த பாஜக சங்கி அயோக்கியன்களுக்கு ஆதரவு கொடுங்கள் அப்படின்னு கேட்பதும் தமிழர்கள் அவர்களை ஆதரிப்பார்கள் அப்படின்னு கேட்பதும் மிகப்பெரிய முட்டாள்தனம். தமிழ்நாட்டு மக்கள் முன்னே சொன்ன போல மிக தெளிவாகவே இருக்கிறாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா தமிழர்களாகிய உங்களையோ அண்ணாமலையோ வந்து பாஜகவில் இருக்கிறீர்கள் சங்கிகள் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக உங்களை வீழ்த்துறாங்களே தவிர மற்றபடி ஒண்ணு இல்ல. உடனே வந்து கேட்க நாலு எம்எல்ஏக்கள் இருக்கா, இந்த நாலு எம்எல்ஏக்களுமே அதிமுகவோட கூட்டணியில இருந்துதான் வெளியே வந்தாங்க. இந்த பிரஸ் மீட்ல வந்து டாக்டர் தமிழிசை அவர்கள் நீங்க இன்னொன்னு வெளிப்படையா சொல்றீங்க, உங்களோட கூட்டணியிலிருந்து வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு சென்றவர் தானே அப்படின்னு சொன்னீங்க. ஆஹ் திமுகவோட கூட்டணியில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்று போனாரு. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அண்ணா திமுகவோட கூட்டணி வைத்துதான் வெற்றி பெற்று போனாரு. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஏன் வந்துட்டு பாஜகவோட கூட்டணி வைத்தது, அதுக்கான காரணத்தை சொல்லுங்க. வெளிப்படையா சொன்ன அப்பொழுது தமிழ்நாட்டுக்குள்ள நடந்துட்டு இருந்த ஐயா கலைஞருடைய ஆட்சியை வந்துட்டு கலைப்பதற்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தொடர்ந்து வந்துட்டு அப்போதைய ஒன்றிய பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்களுக்கு மிகப்பெரிய குடைச்சல்கள், டார்ச்சர்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆதரவு வாபஸ் வாங்குன்னு சொல்லி மிரட்டிட்டே இருந்தாங்க. தமிழ்நாட்டுல ஆட்சியை கவிழ்க்கணும், உன்னோட ஆட்சியை கவிழ்த்தன்னு சொல்லி தொடர்ந்து வாஜ்பாய் அவருக்கு மிரட்டல் கொடுத்தாங்க. அந்த மிரட்டல்ல வந்துட்டு வாஜ்பாய் அவர்கள் ஒரு கட்டத்துக்கு வந்துட்டு சரி ஜெயலலிதா இப்ப செய்து கொடுக்காம பார்த்தாக்கா நாளைக்கு தனக்கு மிகப்பெரிய அரசியல் பழி வந்துருமோன்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அந்த விஷயத்தை வந்து பின்வாங்கறதுக்கு ஆரம்பிச்சாரு. அப்படின்னு உடனே ஜெயலலிதா அம்மையை பாஜக கொடுத்த ஆதரவு வாபஸ் வாங்கிட்டாங்க. அதனால வாஜ்பாயோடைய ஆட்சி கவிழுது. அப்பொழுது கலைஞர் அவர்கள் நினைத்தது ஒன்னே ஒண்ணுதான், தன்னோட ஆட்சி கலைக்க கூடாதுன்றத ஒருத்த ஆட்சியை இழந்துட்டாரு அப்படின்றதுனால அந்த ஒரு அடிப்படையில தான் பாஜகவோட அப்ப வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அந்த பாஜக வானர கூட்டத்தோட கூட்டணி வைத்திருந்தாலும் அந்த வானர கூட்டத்துடைய வாழை வந்து சுருட்டி வைக்கின்ற எல்லா வேலைகளையும் வந்துட்டு திமுக வந்து செஞ்சது. ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டங்களை வகுத்து கொடுத்து காஷ்மீர் மக்களுடைய உரிமைகள்லையும் அயோத்தி போன்ற முக்கியமான பிரச்சனைகள்லையும் இந்திய நாட்டினுடைய ஒருமைப்பாட்டுக்கு எதிரான எந்த ஒரு நிலைப்பாட்டு எடுக்காம வந்துட்டு பார்த்து கொண்டாங்க. திமுக பாஜக கூட்டணியில இருந்த அந்த நான்கரை ஆண்டு காலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக அந்த வானரத்துடைய வாழை வந்துட்டு ஒட்ட சுருட்டி வச்சிருந்தாரு ஐயா கலைஞர் அவர்கள் அப்படின்றது இங்க யதார்த்தம். அப்படிங்குள்ள தேவையெல்லாம் பேச தமிழா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக சி பி ராதாகிருஷ்ணன் போன்ற சனாதன சங்கி அயோக்கியன்களை ஆதரிக்கவே முடியாது. தமிழ அப்படின்றதுக்காக சமத்துவத்தை விரும்புகின்ற எந்த ஒரு தமிழர்களும் ஆதரிக்க மாட்டாங்க. தமிழர்கள் மட்டும் இல்ல, வட மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு அரசியல் தெளிவு பெற்ற யாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ அப்படின்ற ஒரே காரணத்துக்கும் இனத்தையும் மொழியையும் ஜாதியும் வைத்துக் கொண்டு அவன் தங்களுக்கானவன் நினைத்துக் கொண்டு கண்மூடித்தனமா கூட்டுத்தனமா யாரையும் ஆதரிக்க மாட்டாங்க. இங்க அரசியல் தெளிவுன்னு இருக்குது. அந்த அரசியல் தெளிவின் அடிப்படை மிக தெளிவாக முடிவெடுப்பாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஆகவே அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, உங்களுடைய இந்த பிதற்றல் எல்லாம் நீங்க வேற மாநிலத்துல போயிட்டு உத்தரப்பிரதேசத்துல போய் பேசுங்க. இன்னொன்னு வந்து வெளிப்படையா சொல்றேன், இதே சி பி ராதாகிருஷ்ணன் வந்து மகாராஷ்டிராவுடைய ஆளுநரா இருந்த போது தமிழர்கள் குறித்து எவ்வளவு இழிவான வார்த்தைகளை சொன்னாரு. ஹிந்தி பேசுபவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து அடித்து துன்புறுத்துறாங்க, தமிழ்ல பேச சொல்லின்னு சொல்லிட்டு பச்சையா போய் சொல்றாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள யார் எந்த மொழிக்காரன் வந்தாலுமே அவனுடைய சிரமத்தை புரிந்து கொண்டு அவனுக்காக அவனுடைய மொழியில ஒண்ணு ரெண்டு பேசி அவனோட சகோதரத்துவத்தோட இருக்கக்கூடியவங்க தமிழர்கள். அப்படிப்பட்ட தமிழர்கள் மீது அவனோட கிளப்பீங்க. இப்ப வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது சி பி ராதாகிருஷ்ணன் தமிழன்னு சொல்லிட்டு குடியரசு துணைத் தலைவராக்க பாக்குறீங்களே நீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜெகதீப் அவர்களை வந்துட்டு குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் அறிவிச்சீங்களே, அப்பொழுது ஏன் சி பி ராதாகிருஷ்ணன் தமிழன்னு சொல்லிட்டு அறிவிச்சீங்க? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வந்துட்டு குடியரசு துணைத் தலைவர் அப்படின்னு பதவியை கொடுத்து அது மூலியமா இது நீங்க பண்ற இந்த அரசியல் சல்லித்தனம் எல்லாத்துக்கும் தெரியும். தமிழர் மேல வந்துட்டு அக்கறை இருப்பது போல தமிழ்நாட்டுக்குள்ள நடிப்பது, ஒடிசா போன்ற வட மாநிலங்களுக்கு போனா தமிழர்களை வந்துட்டு மொழி வெறியர்களாக காட்ட வேண்டியது, தமிழர்களை ரவுடிகளாக சித்தரிப்பது, தமிழர்களை திருடர்களாக சித்தரிக்கின்ற வேலையை வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் அமித்ஷா போன்ற அயோக்கிய கூட்டங்கள் உங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய ராஜா ரவி பாஷையில சொன்னாக்கா ரெண்டு கிரிமினல்கள் வந்து செஞ்சிட்டு இருக்கிறானுங்க. இந்த ரெண்டு கிரிமினல்கள் தான் ஒடிசால போயிட்டு என்ன சொல்றாங்க, பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாமி வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு போச்சுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் திருடர்கள் சொல்லி இழிவுபடுத்தினவங்க தான் இந்த ரெண்டு உங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய ராஜாரவி அவரோட பாஷையில சொன்ன இந்த ரெண்டு கிரிமினல்கள் நரேந்திரா அண்ட் அமித்ஷா அப்படின்னு தான் சொல்ல முடியும். நாங்க ராஜாரவி சொன்னதை அடிப்படையா சொல்றேன், இவங்க ரெண்டு பேரும் கிரிமினல் சொன்னது உங்க கட்சியில இருக்கக்கூடிய ராதாரவி அவர்கள் தான். அவர் சொன்னதை நாங்க மேற்கோள் காட்டி சொல்றோம் அப்படின்றத தெளிவா சொல்லிக்கிறோம். ஆகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழா அப்படின்ற ஒரு டேக்லைனை எடுத்துட்டு வந்துட்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தணும்னு நினைக்காதீங்க. உங்களுடைய இந்த பருப்பு எதுவுமே இங்க வேகாது அப்படின்றதுதான் இங்க கலை யதார்த்தம்ன்றது அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நீங்க புரிஞ்சுக்கோங்க முதல்ல. மீண்டும் வேறொரு சந்தர்ப்பத்தில் பேசும். நன்றி, வணக்கம் தோழர்களே.
பிரதமர் மோடி அவர்கள் விதிமுறைகளை மீறி அவருடைய பரப்புரையில ஈடுபட்டார். அந்த பரப்புரையை அவர் விதிமுறையை விதிமுறைகளை மீறினார் என்று நான் குரல் கொடுத்த போது அங்கு இருந்த மற்ற தேர்தல் ஆணையர்கள் எல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, உக்கார் என்று சொன்னார்கள். ஆஹ் அப்படி சொன்ன போது இவர்கள் ஒருதலை பட்சமாக மோடியினுடைய பிரதமர் மோடியினுடைய பாஜகவினுடைய ஒரு ஏஜென்ட்டாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற ஆணையர்கள்லாம் செயல்படுகிறார்கள் என்று.